ஹலோ ஆல், எல்லாத்துக்கும் வணக்கம். Welcome back to our family. இன்றைக்கி நம்ம ஃபேமிலியில் எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Shiva Textiles தாங்க. இது வந்து உங்களுக்கு நம்ம கோயம்புத்தூர் காந்திபுரம் டவுன் பஸ் ஸ்டாண்டுக்கு ஆப்போசிட்லேயே லொக்கேட் ஆகிருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா இப்போது தீபாவளியை முன்னிட்டு எக்கச்சக்கமான நியூ கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்திருக்கு. இந்த வீடியோ ஃபுல்லாகவே அதாங்க பார்க்க போகிறோம். இதில் நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்கக்கூடியது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான சில்க் காட்டன் சாரீஸ் தாங்க. செம்ம சூப்பராக இருக்குது சாரீ. நல்லா ஒரு பேரட் க்ரீன் கலரில் வந்து கொடுத்துருக்காங்க. காப்பர் கலர் சரியோடு வந்து கொடுத்துருக்காங்க. சாரியோட முந்தானி உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். செம்ம அழகாக இருக்குது சாரீ பார்க்குறதுக்கு அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது. ப்ரைஸ்மே பாருங்கள், அஃபோர்டபுளான ரேஞ்சில் கொடுத்துட்ருக்காங்க. 1530 ருபீஸ் மட்டும்தான். நான் உங்களுக்கு ப்ரைஸ் டேக்லேருந்து உங்களுக்கு ஆஃபர் ப்ரைஸ் தான் சொல்லிகிட்ருக்கேன். நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஆஃப் ஒயிட் கலர்லான சாரீ தாங்க. இதுவுமே பாருங்கள், செம்ம அழகாக இருக்குது. சாரீ ஃபுல்லாகவே இந்த மாதிரி ஒரு டிசைனில் வந்து கொடுத்துருக்காங்க. இதனோட ப்ரைஸுமே பார்த்துக்கோங்க, 750 ருபீஸ் வருது. இதில் எல்லாத்துக்கும் நான் ப்ரைஸ் டேக் காமிச்சிருப்பேன், டேக் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது எல்லோ வித் ஒரு ரெட் கலர் காம்பினேஷனில் இருக்கக்கூடிய இந்த ஒரு சாரீ தான். முந்தானி அண்ட் ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா ரெட் கலரில் வந்துடும். சாரீ ஃபுல்லாகவே இந்த மாதிரி எல்லோ கலரில் வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் வியர் பண்ணிங்கன்னா ட்ரெடிஷ்னலான ஒரு லுக் வந்து நமக்கு கிடைக்கும். கீழே பார்டருமே பாருங்கள், உங்களுக்கு செம்ம அழகாக கொடுத்துருக்காங்க. இதனோட ப்ரைஸ்மே நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. வெறும் 750 ருபீஸ் மட்டும்தான். சாரீ வியர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஓவரால் லுக் இந்த மாதிரி தான் கிடைக்கும். நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஒரு க்ரீன் கலர்லான சாரீ தாங்க. சில்வர் சரி போட்ட மாதிரி டசல் ஒர்க் எல்லாமே கொடுத்து ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. நீங்கள் பார்த்துட்ருக்கிறது சாரியோட முந்தானி பார்த்துட்ருக்கீங்க. சாரீ ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளவுஸு. சாரீ ஃபுல்லாகவே இந்த மாதிரி ஃப்ளாரல் டிசைன் கொடுத்து பிரிண்டிங் ஒர்க் வந்து பண்ணியிருக்காங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா 1750 ருபீஸ் வருதுங்க. அதுலேயே உங்களுக்கு நிறையா கலர்ஸ் அண்ட் டிசைன்ஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஃப்ளாரல் பிரிண்ட் உள்ள இந்த சாரீ செம்ம அழகாக இருக்குது. ஆஃபீஸ் வேர்க்கு எல்லாமே நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளவுஸு. சாரீ ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு இந்த மாதிரி பேட்டர்ன் தான் வரும். கீழ் சைடு வருங்க, மேலே உங்களுக்கு ப்ளைனாக இருக்கும். உள்பக்கம் பார்த்தீங்கன்னா கீழே பார்டர் சைடு வரும். வெளிப்பக்கம் பார்த்தீங்கன்னா சாரியில் மேலேருந்து ஃப்ளாரல் டிசைன் இருக்கும்.
நீங்கள் பார்க்குற ஒவ்வொரு பேட்டர்ன்ஸ்லேயுமே கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. இந்த ஒரு கலர் பாருங்கள், நல்ல ஒரு க்ரீன் கலரில் கொடுத்துருக்காங்க. டசல் ஒர்க் எல்லாமே பண்ணி பார்க்குறக்கே ரொம்ப கிராண்டாக இருக்குது. சாரியோட முந்தானி உங்களுக்கு இந்த மாதிரி இருக்கும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளவுஸ் வந்துடும். பார்க்குறக்கே ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். சாரீ பார்த்தீங்கன்னா ஆல் ஓவர் இந்த மாதிரியே தான் இருக்கும். ப்ரைஸ்மே பார்த்துக்கோங்க, 1200 ருபீஸ் மட்டும்தான். நான் ஆஃபர் ப்ரைஸ் தான் உங்களுக்கு சொல்லிகிட்ருக்கிறது. டேக்கில் எம்ஆர்பி ரேட்டும் இருக்கும், ஆஃபர் ரேட்டும் இருக்கும். நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துட்ருக்கிறது பார்த்தீங்கன்னா டிஷ்யூ டைப்லான சாரீ தான். சாரீ ஆல் ஓவர் அந்த மாதிரி தான் இருக்கும். கான்ட்ராக்ட்ஸான கலரில் பல்லு தென் ப்ளவுஸ் வந்து கொடுத்துருவாங்க. இது உங்களுக்கு ப்ளவுஸுங்க. டிஷ்யூ டைப்லான சாரியில் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான கலர் வெரைட்டிஸ் அண்ட் டிசைன்ஸ் வந்து நம்ம சிவா டெக்கில் அவைலபிளாக இருக்குது. இதோட ரேஞ்சுமே பாருங்களேன், 1900 ருபீஸ்க்குள்ளது 1400 ருபீஸ்க்கு அவைலபிளாக இருக்குது. அதுலேயும் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான கலர் ஆப்ஷன்ஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா 1100 அந்த மாதிரி ரேஞ்சஸில் கொடுத்துட்ருக்காங்க. டிசைன்ஸு மாற மாற உங்களுக்கு ரேஞ்சஸும் உங்களுக்கு மாறும்.
இந்த சாரீ பாருங்கள், ஸ்டோன் டைப்லான சாரீ தான். இது உங்களுக்கு சில்க் காட்டன்லேயே ஸ்டோன்லான சாரீ. வெறும் 750 ருபீஸ் வருது. முந்தானி மட்டுமே உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க் பண்ணி பார்டர் அண்ட் கீழே பார்டர் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க்கில் வந்துடும். அதுலேயே பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கலர்ஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. எல்லாமே உங்களுக்கு 750 ருபீஸ் அந்த மாதிரி ரேஞ்சஸில் தான் வருங்க. சாரீ ஆல் ஓவராக உங்களுக்கு அந்த மாதிரி ப்ளூ கலரில் வந்துடும். முந்தானி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி நல்லா ரெட் கலரில் கிராண்டாக கொடுத்துருக்காங்க. இதெல்லாமே தாராளமாக நீங்கள் ஃபங்க்ஷன் வேர்க்கு எல்லாமே வியர் பண்ணிங்கன்னா ரொம்பவே கிராண்ட் அண்ட் லுக் உங்களுக்கு கிடைக்கும். 1250 ருபீஸ் இந்த ஒரு சாரீ வருது. ஒவ்வொரு சாரீக்கும் ப்ரைஸ் டேக் காமிச்சிட்டே இருக்கேன். டேக் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இது பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது சாரீ பார்க்குறக்கு. ப்ரைஸ் பார்த்தரலாம், 580 ருபீஸ் மட்டும்தாங்க. இந்த மாதிரி எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் நம்ம சிவா டெக்ஸ்டைல்ஸில் அவைலபிளாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக வந்து விசிட் பண்ணி பாருங்கள். நான் காமிக்கிறது மட்டும் இல்லைங்க, இன்னுமே நிறையா டிசைன்ஸ் அண்ட் கலர்ஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் போட்டுக்கோங்க. யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் கூட ஃபேமிலி கூட வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.